அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் படைவீரர் ஹவில்தார் மணிகண்டன் M E G ஓய்வு அவர்களுக்கு டாக்டர் பட்டம், முனைவர் பட்டம் கிடைத்திருப்பது என்பது அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் மிகவும் பெருமைக்குரியது. ஹவில்தார் மணிகண்டன் அவர்கள் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் முன்னேற்ற நல சங்கம் மற்றும் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக்கினுடைய உறுப்பினர். ஆகையால் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக் உடைய தலைவர் லெப்டினன்ட் கர்னல் ஏ ஏ ரத்தினம் அவர்கள் நேரடியாக அருப்புக்கோட்டை வந்து ஹவில்தார் மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து பாராட்டுக்கள் வழங்கினார்கள். ஹவில்தார் மணிகண்டன் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு தமிழ்நாடு காவல்துறையிலும் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவர் லயன்ஸ் கிளப்பில் உறுப்பினராக சேர்ந்து பொது சேவை ஆற்றி வந்த காரணத்தினால் அவருக்கு இந்த முனைவர் பட்டம் என்று ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. அது பற்றி தான் இந்த வீடியோ. வணக்கம், Veterans Welfare Aruppukottai YouTube channel. Havildar Manikandan இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பின்பு தமிழ்நாடு காவல்துறையிலும் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அதன் பின்பு லயன்ஸ் கிளப்பில் உறுப்பினராகி மக்கள் சேவை செய்து வருகின்றார். அவர் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் முன்னேற்ற நல சங்கம் மற்றும் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக் உறுப்பினராக இருப்பதால் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் முன்னேற்ற நல சங்க அலுவலகத்தில் காலை தினமும் பத்து மணி முதல் மூன்று மணி வரை நல்லதொரு சேவையாற்றி வருகின்றார். ஹவில்தார் மணிகண்டன் அவர்கள் லயன்ஸ் கிளப்பில் உறுப்பினராகி மக்கள் சேவை ஆற்றி வருவதால் அவரது சேவையை பாராட்டி International Tamil University United State of America அவருக்கு டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் என்ற முனைவர் பட்டம் என்று ஒன்றை வழங்கியுள்ளது. ஹவில்தார் மணிகண்டன் அவர்களுக்கு இந்த முனைவர் பட்டம் வழங்கும் காட்சியை தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உலக தமிழ் பல்கலைக்கழகம் அமெரிக்கா அந்த நிர்வாகிகள் அவருக்கு வழங்கிய காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹவில்தார் மணிகண்டன் அவர்கள் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக்கினுடைய உறுப்பினராக இருப்பதால் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக்கினுடைய தலைவர் லெப்டினன்ட் கர்னல் ஏ ஏ ரத்தினம் அவர்கள் நேரடியாக அருப்புக்கோட்டை வந்து ஹவில்தார் மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் வழங்குகின்றார்கள். அந்த காட்சி தான் இது. இந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்களில் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் நல சங்க நிர்வாகிகள் மற்றும் பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அவருக்கு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் வழங்கினார்கள். ஹவில்தார் மணிகண்டனுக்கு ஏற்கனவே நமது சங்க வாட்ஸ்அப் குறிப்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் தெரிவித்திருந்தோம். இருப்பினும் ஹவில்தார் மணிகண்டன் அவர்களுக்கு மீண்டும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவர் சார்பாக வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் மற்றும் அவருடைய பொது சேவை தொடரவும் மீண்டும் அவருக்கு பல பட்டங்கள் பெற்று விருதுகள் பெற்று பெயர் புகழ் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.